Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி முட்டை வச்சு சூப்பரான ஒரு முட்டை தொக்கு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இனி நம்ம இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா ஃப்ரை ஆகணும் வெங்காயம் எல்லாம். 2 மினிட்ஸில் நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் ஃப்ரை ஆனால் போதும். இனி நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் ஆட் பண்ணுறேன். ஆனால் தக்காளி அதிகமாக ஆட் பண்ணோம்னா புளிப்பு வரும், புளிப்பு ஜாஸ்தி ஆயிடும். அதனால் நான் தக்காளி இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா வேகட்டும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, மூடி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மசாலா பொருட்களெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசாலாலாம் போடுறேன்னு பாருங்கள். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்திருக்கேன். இது உடச்சி ஊற்றிடலாம். பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. நான் இன்றைக்கி 2 முட்டை எடுத்திருந்தேன். 2 முட்டை எடுத்து ஊற்றியாச்சு.
ஒரு நிமிஷத்துக்கு இப்படியே வேகட்டும். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வெந்துருச்சு. நம்ம இப்போ இறக்கி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு நிமிஷத்துக்கு இப்படி வேகட்டும். அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை தொக்கு. இது முட்டை பொரியலும் சொல்லிக்கலாம். நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சர்வ் பண்ணியாச்சு பவுலில். பாருங்கள், இவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சூப்பராக டேஸ்டியாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி வீட்டில் வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, பூரி, தோசை, ஒயிட் ரைஸு, இல்லை சாம்பார் சாதம், ரசம், கர்ட் ரைஸு எல்லாத்துக்குமே நம்ம வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்போவாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானிக் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.